Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வெளிநாட்டில் உள்ளவர்களை நம்பியிருந்தால் எமது நாடு வளம்பெறாது. தொழில்நுட்பம் சார்ந்து உழைக்க கற்றுக்கொண்டு சொந்த காலில் நிற்க வேண்டும். அதற்காக மாணவர்கள் பயிற்சி அளிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தினை சுவாமி விபுலானந்தர் வலியுறுத்தியுள்ளதாக மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷனின் பொது முகாமையாளர் ஸ்ரீமத் சுவாமி நீலமாதவந்தா ஸ்ரீ மகாராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். உலகின் முதல் தமிழ் பேராசிரியர் என்ற பெருமையினை கொண்ட முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தரின் நூற்றி முப்பத்தி இரண்டாவது ஜனன தினம் மட்டக்களப்பில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. சுவாமி விபுலானந்தர் நூற்றாண்டு விழா சபையினரின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு கல்லடியிலுள்ள சுவாமி விபுலானந்தரின் சமாதியில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷனின் பொது முகாமையாளர் ஸ்ரீமத் சுவாமி நீலமாதவந்தா ஸ்ரீ மகாராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சுவாமி விபுலானந்தர் நூற்றாண்டு விழா சபையின் தலைவர் கே பாஸ்கரன் மற்றும் சிவானந்தா தேசிய பாடசாலையின் அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது சமாதியில் சுவாமிக்கு விசேட பூஜைகள் நடைபெற்று மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் கொண்டு வழிபாடுகளும் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிகழ்வின் போது விசேடமாக சுவாமி விபுலானந்தரின் வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ பாடலும் பாடப்பட்டு வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டன.
வள்ளலடிக்கு வாய்த்த மலரெதுவோ, வெள்ளை நிற பூவுமல்ல பேரந்த மலருமல்ல, வெள்ளை நிற பூவுமல்ல பேரந்த மலருமல்ல, மடி உத்தமனார் வேலவரே உள்ள கமலமடியே உத்தமனார் வேண்டுவதே. காப்பவிழ்ந்த தாமரையோ கழுநீர் மலர் தொடையோ இளையாய் வந்தவர்க்கு வாய்த்த மலரிதுவோ. காப்பவிழ்ந்த மலருமல்ல கழுநீர் தொடையுமல்ல. காப்பவிழ்ந்த மலருமல்ல கழுநீர் தொடையுமல்ல. கூப்பியகை காந்தலடி கோமகனார் வேண்டுவதே. கூப்பியகை காந்தலடி வேண்டுவதே. பாட்டடிசே பொற்கொன்றையோ பாரிலா பாட்டடிசே கொன்றையல்ல பாரில்லா பூவுமல்ல. நாட்டவெளி
ஸ்ரீ மகாமாய் கி ஜெய். ஸ்ரீ சுவாமிஜி மகாராஜ் சிவானந்த மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீமத் சுவாமி விபுலானந்த மகாராஜ் கி ஓம் நம பார்வதி பதையே.
ஜெய வீர சந்நியாசி ஜெய வீர சந்நியாசி ஜெய விவேகானந்தரே ஜெய விவேகானந்தரே. மிகவும் இதுதான தவமான சுடரே, மிகவும் இதுதான தவமான ஜெய வீர சந்நியாசி ஜெய விவேகானந்தரே.
வணக்கம். இன்று சுவாமி விபுலானந்தருடைய ஜென்மதினம். இந்த புனிதமான நன்னாளிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். சுவாமி விபுலானந்தருடைய தூர நோக்கமான பார்வை, அவர் சமுதாயத்தின் மீது கொண்டிருந்த அக்கறை, இவற்றையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சுவாமி விபுலானந்தருடைய துறவரம் மேற்கொண்டு இந்த ஆண்டு நூறு ஆண்டுகளை பூர்த்தி செய்திருக்கின்ற ஒரு துறவர நூற்றாண்டாகவும் ராமகிருஷ்ண மடத்தின் மூலமாக நாங்கள் அவருடைய சில நூல்களை, பாப்பாவுக்கு சுவாமி விபுலானந்தர், சிறுவர்களுக்கு விபுலானந்தர் போன்ற நூல்களை இந்த வருடத்திலே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். விபுலானந்தருடைய கருத்துக்கள் தமிழர் பாரம்பரியத்தின்படி அகம் சார்ந்த வாழ்வு, புறம் சார்ந்த வாழ்வு இரண்டையும் அவர் சரியான விகிதத்திலே ஏற்றுக்கொள்கின்றார். ஒரு மாணவனுக்கு குருகுல முறைப்படி கல்வி கற்பிக்கப்பட வேண்டும். அந்த கல்வி தொழில்நுட்பம் சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்று அவர் பொருநூல் உண்மை என்கின்ற கட்டுரையிலே மிக தெளிவாக விளங்கப்படுத்துகிறார். இன்னொரு கட்டுரையிலே சுவாமி விபுலானந்தர், நாம் சொந்த காலிலே நிற்க வேண்டும், தொழில்நுட்பம் சார்ந்து உழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும், அந்த சிறுவர்கள் அதற்காக பயிற்சி தரப்பட வேண்டும் என்று கூறி, வெளிநாட்டினருடைய பணத்திற்காக நாம் ஏங்கி காத்து கொண்டிருந்தால் அவை நம்முடைய நாட்டை வளப்படுத்தாது, மாறாக நாம் அடிமைகளாகவே இருப்போம் என்று அந்த கட்டுரையிலே மிகவும் தெளிவாக அவர் விளங்கப்படுத்துகின்றார். ஆகவே இந்த துறவர நூற்றாண்டு சுவாமி விபுலானந்தருடைய கருத்துக்களை, இந்த அகம் சார்ந்த கருத்துக்களையும் அதேவேளை புறம் சார்ந்து மக்கள் எவ்வாறு தொழில்நுட்பத்திலேயும் பொருளாதாரத்திலேயும் அவர்கள் முன்னேற்றத்தை காண வேண்டும் என்கின்ற சுவாமி விபுலானந்தருடைய கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொண்டு இந்த சமுதாய முன்னேற்றத்திற்காக பாடுபடுவோம் என்று இந்த நேரத்திலே உங்கள் அனைவரையும் அழைத்து உங்கள் அனைவருக்கும் சுவாமிகளுடைய ஆசிகள் நிறைய நிறைய கிடைக்க பிரார்த்தித்து அமைகிறேன். வணக்கம்.